வணக்கம். இன்றைய திருக்குறள் குறளும் பொருளும் அதிகாரம் பனிரெண்டு, நடுவு நிலைமை. தகுதி என ஒன்று நன்றே பகுதியால் பாற்பட்டு ஒழுகப்பெறின். தகுதி நடுவு நிலைமை என்ற ஒன்று சொல்லப்படுகின்ற நன்றே ஒப்பற்ற தன்மையுடையதே பகுதியால் வகைதோறும் பாற்பட்டு முறைமை விடாமல் ஒழுக நடந்து கொள்ள பெறின் எனின். அனைவரிடமும் நடுவு நிலைமை என்று சொல்லப்படும் தகுதியோடு நடந்து கொள்ளுதல் என்ற ஒன்று மட்டும் மிகச்சிறந்த நன்மையை பயக்கும். செப்பம் உடையவன் ஆக்கம் சிதைவின்றி எச்சத்திற்கு ஏமாப்புடைத்து. செப்பம் நடுவு நிலைமை உடையவன் பெற்றுள்ளவன் ஆக்கம் செல்வம் சிதைவின்றி அழிதல் இல்லாமல் எச்சத்திற்கு சந்ததியார்க்கும் ஏமாப்பு வலியறிதல் உடைத்து உரிமையாக கொள்ள கொண்டது. நடுவு நிலைமையை பின்பற்றி வாழ்க்கையை நடத்துபவனது செல்வம் அவனது வாழ்நாள் முழுவதும் சிறந்த பயனை கொடுத்து அவன் வழி தோன்றல்களுக்கும் பயன்படுத்து பாதுகாப்பாயிருக்கும். நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றே ஒழிய விடல். நன்றே தரினும் நன்மையே தரும் என்றாலும் நடுவு நடுவு நிலைமை இகந்தாம் நீங்குதலால் ஆக்கத்தை செல்வத்தை அன்றே அப்பொழுதே ஒழிய விடல் விட்டொழிக. நடுவு நிலைமை இன்றி வந்த செல்வம் எப்பொழுதும் நன்மை தராது. நன்மையை தருவது போல தோன்றினாலும் அதனை அப்பொழுதே வெறுத்து ஒதுக்கிவிட வேண்டும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். தக்கார் நடு நிலைமையுடையவர், தகவிலார் நடு நிலைமை இல்லாதவர் என்பது என்று சொல்லப்படுவது அவரவர் ஒவ்வொருவரின் எச்சத்தால் எஞ்சுவதால் காணப்படும் அறியப்படும். நடுவு நிலைமை உள்ளவரையும் நடுவு நிலைமை இல்லாதவரையும் அவர்களது மறைவுக்கு பின் அவர்கள் அவர்களை பற்றிய சொற்கள் மூலம் அறியப்படும். கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்து கோடாமை சான்றோர்கனி. கேடும் கெடுதலும் பெருக்கமும் ஆக்கமும் இல்லல்ல இல்லாதவை அல்ல. நெஞ்சத்து உள்ளத்தில் கோடாமை நடுவு நிலைமை தவறாமை சான்றோர்க்கு சார்புடையோர்க்கு அணி அழகு. வாழ்க்கையில் வாழும் வாழ்வும் தாழ்வும் இயல்பானவை. எந்நிலையிலும் நடுவு நிலை பிழையாது வாழ்வதே சான்றோர்க்கு அழகு. கெடுவல் யான் என்பது அறிக தன்னெஞ்சம் நடுவூறி அல்ல செய்யின். கெடுவல் அழிய கடவன வேன் யான் என்பது நான் என்று அறிக தெரிந்து கொள்க. தன்னெஞ்சம் தனது உள்ளம் நடுவு நடுநிலைமை ஓரி ஒழிந்து அல்ல ஆகாதவைகளை செய்யின் செய்தல். நடுவு நிலைமையிலிருந்து விலகி அறமல்லாதவற்றை செய்வனவது நெஞ்சமே தான் கெடப்போகிறேன் என்பதை முன்னமே அறிவிக்கும். கெடுவாக வையாது உலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு. சொற்பொருள்: கெடு ஆக கெடுதலாக வையாது கருதாது உலகம் உல உலகோர் நடுவு நிலைமையை ஆக ஆகப்படி நன்றிக்கண் அறத்தின்கண் தங்கியான் தங்கியவன் தாழ்வு குறைவு. நடுவு நிலைமையிலிருந்து அறவழியில் செயல்களை செய்வனது வாழ்க்கை ஏற்படும் வறுமை அறிவுடையோர் தாழ்வாக கருத மாட் கருத மாட்டார், மாறாக போற்றி புகழ்வார்கள். சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்தொருபால் கோடாமை சான்றோர் கனி. சமன் அளவில் செய்து செய்து சீர் அளவு தூக்கும் கோல் தராசு போல் போன்று அமைந்து பொருந்தி ஒரு பால் ஒரு பக்கம் கோடாமை கோணாதிருத்தல் சான்றோர்க்கு சான்றோர்க்கு அணி அழகு. துலாக்கோலானது சமமாக நின்று பிறகு தன் தட்டில் வைக்கப்பட்டுள்ள பொருள்களின் தன்மையை சமன் செய்து தூ தூக்குவது போல சான்றோர்கள் நடுநிலை நின்று நீதியை நிலைநாட்டுவது அழகு. சொற்கோட்டம் இல்லது சப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின். சொல்கோட்டம் மொழி கலப்பு கலப்புடைமை இல்லாது இல்லாதது. சப்பம் நடுநிலைமை ஒரு தலை ஒரு பக்கமாக. உட்கோட்டம் நெஞ்சம் நடுநிலைமை இன்மை இல்லாதிருத்தல் பெறின் அடை அடைந்தல். மனதில் கலக்கமில்லாமலும் உறுதியான நேர்மையுடன் அறநூல்கள் கூறியபடியும் ஒரு சார்பாக இல்லாமல் சான்றோர்கள் சொல்லும் சொல்லே நடுவு நிலைமையான சொல். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தாம் போல் செய். வாணிகம் வாணிகம் செய்வார்க்கு செய்பவர்களுக்கு வாணிகம் பெருகும் வாணிகம் பேணி கருதி பிறவும் பிறர் பொருள்களையும் தம போல் தம்முடையது போல் செய்யின் செய்தல். வாணிகத்தில் பிறர் பொருளையும் தம் பொருளையும் கரு போல் கருதி பொருளை கொள்வதிலும் கொடுப்பதிலும் நடுநிலைமையுடன் செயல்படுவோரின் வாணிகம் செழுமையுடன் செம்மையுடனும் வளரும். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.